அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். குழந்தை பாக்கியம் என்பது இன்றைய காலகட்டத்தில் ரொம்பவும் பல தம்பதிகள் ஏங்கக்கூடிய, சொல்லப்போனால் மிகப்பெரிய ஆசையோடும் தேட்டத்தோடும் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. காலப்போக்கில் திருமணம் முடிந்தால் அடுத்து குழந்தை பேறு, இந்த மாதிரியான ஒரு நிலையைத்தான் நாமும் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களும் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் அது கிடைக்கப்பெறாத ஒரு விஷயமாக இன்னைக்கு கால சூழலில் அது மாறி இருக்குது. நிறைய தம்பதிகளுக்கு நிறைய மக்கள் கேட்கிறார்கள், அதற்கான வழிகாட்டுதல் என்ன, அதற்கான துவாக்கள் என்ன, அதற்கான விஷயங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்காக வேண்டி இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். உங்களுக்கு இது பிடித்திருந்தால் பிறரோடு பகிருங்கள். நிச்சயம் யாரோ சிலருக்கு இது மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மூன்று முக்கியமான விஷயத்தை இந்த காணொலியிலே நான் தரப்போகிறேன். முதல் விஷயம் என்னன்னா, ஹஸரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் குழந்தைக்காக வேண்டி ஏங்கி தவித்த அந்த முக்கியமான ஒரு நிகழ்வை அல்லாஹ் அல் குர்ஆனிலே இருவேறு இடங்களிலே பதிவு செய்கிறான். சூரா ஆலு இம்ரானிலும் இதை சொல்கிறான், சூரா மரியம் என்ற அத்தியாயத்திலும் அல்லாஹ் சொல்கிறான். ஹஸரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் மிக முக்கியமான நபிகளில் ஒருவர். யஹ்யா என்கின்ற அவரும் நபியாகத்தான் இருந்தார். இவர்களுடைய தகப்பனார் மரியம் என்கின்ற பெண்மணியை, ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாரை, மிகச்சிறந்த அந்த அன்னையை வளர்த்து பராமரித்த மிகப்பெரிய பொறுப்பை அல்லாஹ் இந்த ஜக்கரியா நபிக்குத்தான் கொடுத்திருந்தான். இப்போ ஷார்ட்டாக சொல்கிறேன், ஜக்கரியா நபி வயது முதிர்ந்த காலத்தில் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. வாரிசு வேணும்னு ஆசைப்பட்டாங்க. தனக்கு ஒரு வாரிசு இல்லாமல் போயிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அல்லாட்ட அந்த எண்ணத்தோடு பல நேரங்களில் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். குறிப்பிட்ட ஒரு சமயம் பாருங்கள், மரியம் அலைஹிஸ்ஸலாமை பராமரித்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலே பைத்துல் முகத்தஸினுடைய மேல் பாகத்தில் வைத்து தான் அவர்களை வளர்த்து பராமரிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு நாள் அங்கே உள்ளே போகும்போது மரியம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட நிறைய பழ வர்க்கங்கள் இருந்தது, நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃப்ரூட்ஸ் அங்கே இருந்துச்சு. அப்போ ஜக்கரியா நபி கேட்டாங்களாமா, எங்கேருந்துமா உனக்கு கிடைச்சிது அப்படின்னு கேட்ட உடனே, அல்லாஹ் கொடுத்தான் எனக்கு அப்படின்னு சொல்லி மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. உடனே அதாவது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு பொறி தட்டியது. காலங்களில், அதாவது சீசன் மாறி கிடைக்கக்கூடிய பழங்கள் யாருடைய உதவியும் இல்லாமல் மரியமுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்றால் நமக்கு காலம் போச்சு, காலம் போன காலம் இது. அதாவது வயது முதிர்ந்த காலம். இந்த நேரத்தில் நமக்கு வாரிசு உண்டுன்னு அல்லாஹ் நான்னா நிச்சயமாக தருவான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலையே நின்று மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் எந்த அற்புதத்தை யாருடைய உதவி இல்லாமல் கொடுத்தானோ அந்த இடத்துலேயே நின்று அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் எனக்கு ஒரு வாரிசை கொடு, எனக்கு ஒரு வாரிசை கொடு. அந்த வாரிசு இருக்குதே அது எனக்கும் என்னுடைய யாக்கூபினுடைய சந்ததிகளுக்கும் வாரிசாக இருக்க வேண்டும். உன்னிடத்திலே நல்ல பிள்ளையை கேட்கிறேன், ஒழுக்கமான பிள்ளையை கேட்கிறேன், மனமிக்க பிள்ளையை கேட்கிறேன் என்றெல்லாம் அல்லாஹ்விடத்திலே ஹசரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தார்கள் என்பதாக அந்த குர்ஆனுடைய வசனங்களிலே வருகிறது. இங்கே நமக்கு முக்கியமான பாடம் என்னவென்றால், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அந்த வசனங்களிலே தனக்கு இருக்கக்கூடிய -3 விஷயத்தை கோட் பண்ணி காட்டுறாங்க. முதல் விஷயம் என்னென்னா, எனக்கு வயசாகி போச்சு, என்னுடைய வெளித்தோற்றம், என்னுடைய முடிகள் எல்லாம் வெளுத்து போய்விட்டது, வெளுத்து போய் வெண்மையாகி விட்டுச்சு. அது வயோதிகத்தினுடைய அடையாளம். ரெண்டாவது சொன்னாங்க, என்னுடைய எலும்புகள் எல்லாம் பலவீனப்பட்டு போச்சு, என்னுடைய உள் உறுப்புகள் எல்லாம் பலவீனப்பட்டு போச்சு. மூணாவது, என்னுடைய மலடியை ஊரும் உலகமும், என்னுடைய மனைவியை ஊரும் உலகமும் மலடி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது, குழந்தை பேருக்கு தகுதி இல்லாதவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளவு பலவீனம் இருந்தாலும் உன் மேலே எனக்கு நம்பிக்கை குறையவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இன்னி ஹிஃப்துல் மவாலி, மறைஞ்சிருந்து ஒளிஞ்சிருந்து ரகசியமாக அல்லாட்ட கேட்டாங்க. ஏன் ரகசியமாக கேட்டாங்க அல்லாட்ட ஜக்கரியா நபி அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் சத்தமாக கேட்டால் ஊர்லாம் கேலி பேசக்கூடாது இல்லை, காலம் போன காலத்தில் இவருக்கு வாரிசாமா, இப்படி ஒரு ஆசை இவருக்கு இருக்காக்கும், இந்த வயசுலேயே அவருக்கு குழந்தை வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஊரும் உலகமும் அவநம்பிக்கையோடு பேசிடக்கூடாது, கேலி கிண்டல் செஞ்சிடக்கூடாது. அப்படின்றதுக்காக வேண்டி நான் எனக்கு என்னுடைய குரலை தாழ்த்தி ரகசியமான முறையிலே உன்னிடத்திலே கேட்கிறேன் என்று ஹசரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாவிடத்திலே கேட்டதை இந்த நிகழ்ச்சி நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதே போன்று வல்ல அல்லாவிடத்திலே எப்படி கேட்டார்கள் பாருங்கள். ரப்பி ஹபிலி மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா. முதல் விஷயம், குழந்தையை நாடக்கூடியவர்கள் எல்லாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், யா அல்லாஹ் குழந்தையை கொடு, ஆரோக்கியமாக கொடு, அழகாக கொடு, இந்த பிள்ளையை கொடு, அந்த பிள்ளையை கொடுலாம் கேட்கக்கூடாது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாவை கேட்கணும். ரப்பி ஹபிலி மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, இறைவா உன் புறத்திலிருந்து எனக்கு ஒரு அழகான ஒழுக்கமான நாணமிக்க மனமான குழந்தையை கொடு என்று கேட்க வேண்டும். இந்த துவாவின் மூலமாக வெறுமன்ன குழந்தையை கேட்காதீங்க, நல் ஒழுக்கத்துடன் கூடிய நாணத்துடன் கூடிய நல்ல மனமிக்க வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையை தாயா அல்லாஹ் என்று கேட்க வேண்டும் என்று முதல் பாயிண்டாக இதை சொல்லித்தராங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த பிள்ளையை வாரிசை எதிர்பார்க்கும் பொழுது ஒரு பொதுநல சிந்தனை இருந்தது. எனக்கு வேணும், நான் காலமாயிடுச்சுன்னு சொன்னால் எனக்கு வயதான காலத்தில் என் பிள்ளைகளை என்னை பராமரிக்கணும், என்னையை பார்த்துக்கணும் அப்படின்ற சிந்தையெல்லாம் தாண்டி பொதுநல பார்வை. என்ன பொதுநல பார்வை என்றால், இறைவா நான் செய்யக்கூடிய இந்த பொது பணிகளை எனக்கு பின்னால் என்னுடைய வாரிசுகள் செய்யணும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தனியாக தச்சர் வேலை செய்தாலும் கூட பைத்துல் முகத்தஸை பராமரிப்பது, பொதுநலமாக மக்களுக்கான சேவைகளில் ஈடுபடுவது, இதையெல்லாம் பிரதானமாக எடுத்து செஞ்சிட்டு இருந்தாங்க. நான் மூத்தா போயிட்டு சொன்னால் எனக்கு பின்னாடி இந்த வேலையை செய்கிறதுக்கு என்னுடைய வாரிசுகள் ஆள் வேண்டாமா? அதனால் அந்த மாதிரியான பொதுநல சிந்தனையோடு என்னுடைய வாரிசு அதை செய்ய வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை சப்ஜெக்டை துவால சேர்த்துக்கிட்டாங்க. அப்போ கவனிக்கணும், சுயநலத்தோடு இல்லாமல் பொதுநலத்தோடு நம்முடைய வாரிசுகளை வேண்டக்கூடிய நேரத்திலே துவா இருக்குமேயானால் நிச்சயமாக இந்த பொதுநலத்தின் காரணமாக நம்முடைய சுயநலமும் நிறைவேறிவிடும். இதையும் அல்லாஹ் தந்துடுறான், நம்முடைய காரியத்தையும் அதை நிறைவேற்றி கொடுத்தான். இரண்டாவது பாயிண்ட். மூணாவது முக்கியமான பாயிண்ட்டு, அல்லாட்ட ஹசரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வைக்கக்கூடிய துவாவினுடைய மெத்தடை பாருங்கள். எப்படி அல்லாட்ட கேட்குறாங்க பாருங்கள். யா அல்லாஹ், இதுவரை உன்னிடத்திலே நான் நிறைய துவாக்கள் கேட்டிருக்கிறேன், எந்த துவாவையுமே அல்லாஹ்வே நீ எனக்கு ஏற்றுக்காமல் இருந்ததே கிடையாது. என்ன துவா கேட்டால் நீ கொடுத்துருக்க. வலம் அக்கும் பி துஆஇக ரப்பி ஷகியா, உன்னிடத்திலே நான் கேட்ட துவாவிலிருந்து பாக்கியமற்றவனாக நான் ஆகிவிடவே இல்லை. எவ்வளவோ துவாக்கள் கேட்டிருக்கேன், நீ எல்லாத்தையும் கொடுத்துருக்க, எனவே இதையும் கேட்குறேன், இதையும் கொடுத்துரு. அதாவது அல்லாட்ட கேட்கும் பொழுது அந்த மெத்தடை பாருங்கள், எவ்வளோ அழகாக கேட்குறாங்க. யா அல்லாஹ், இதுக்கு முன்னாடி எவ்வளவோ துவாக்கள் கேட்டிருக்கேன், நீ கொடுத்துருக்குற, எனவே இதையும் கேட்குறேன், கொடுத்துரு. ஹாத்தம் தையின்னு சொல்லி மக்காவில் மிகப்பெரிய ஒரு கொடை வள்ளல் இருந்தாராமா. அவர் நிறைய பேருக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். ஒரு நாள் ஒருத்தர் அவர்கிட்ட வந்து வாங்க வந்தார். வாங்க வரும்பொழுது ஹாத்தம் தை கேட்டாராமா, உங்களை நான் பார்த்ததே இல்லையே, யார் நீங்கள் அப்படின்னு கேட்டவொன்னு அவர் சொன்னாராம், போன வருஷம் உங்கள்கிட்ட வந்தேன், நீங்கள் தான் நிறைய கொடுத்தீங்க, அந்த ஆள் தான் நான் அப்படின்னாராம். உடனே ஹசர் ஹாத்தம் தை சிரித்து கொண்டே சொன்னாராம், என்னிடத்தில் வாங்கிய உபகாரத்தையே நான் கேட்டதற்கான அடையாளமாக நான் கேட்ட கேள்விக்கான தகுதியாக மாற்றிக்கொண்டவரே வருக வருக, இந்தாருங்கள் இந்தாருங்கள் என்று சொல்லி கொடுத்தாங்களாமா. யாருன்னு கேட்கும் பொழுது அவர் வம்சத்தையோ அல்லது அவருடைய குடும்பத்தையோ அவருடைய கஷ்டத்தையோ சொல்லாமல், போன வருஷம் வந்தலங்க அவன் தாங்க நான் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி அல்லாட்ட ஒரு கோரிக்கை வைக்கும் பொழுது, யா அல்லாஹ், நான் உன்கிட்ட பல விஷயங்கள் கேட்டிருக்கேன், நீ கொடுத்துருக்க, எனவே இதையும் கொடுத்துரு அப்படின்னு கேட்கறது இருக்கிற இந்த மாதிரி தான். எனவே இந்த மூன்று பண்புகளும் அல்லாவிடத்தில் நல்ல விதத்திலே துவா செய்ய வேண்டும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டதை வேண்டும், மில்லதுன்க துர்ரியதன் தையிபா, இந்த அற்புதமான துவாவை சொல்ல வேண்டும். ரெண்டாவது, பொதுநல பார்வையோடு கேட்க வேண்டும். மூன்றாவது, அல்லாவிடத்திலே கேட்கக்கூடிய முறை, இறைவா இதற்கு முன்னால் பல விஷயங்களை கேட்டிருக்கிறேன், எனக்கு அதை தரல இதை தரல, அப்படி அங்கே விட்டுட்டேன், இங்கே அப்படி எனக்கு நீ வந்து தராமல் விட்ட அப்படின்லாம் புலம்பாமல் நிறைய தந்திருக்க, இதையும் கொடு என்று உரிமையோடு கேட்பது. இந்த மூணு விஷயங்களையும் பின்பற்றி நிச்சயமாக வல்ல அல்லாவிடத்திலே கேட்டால் யாரெல்லாம் குழந்தைக்காக வேண்டி ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஜக்கரியா நபிக்கு எப்படி அல்லாஹ் கொடுத்தானோ அப்படி அவர்களுக்கும் தருவான் என்கின்ற நம்பிக்கையை இந்த வசனங்களும் இதற்கான விரிவுரைகளும் நமக்கு தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சிந்திக்கக்கூடிய தௌஃபீக்கையும் அதை தொடர்ந்து இதை பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய நசீபையும் இதை பின்பற்றக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.